Mahanadhi and Ayyanar Thunai serial நடிகர்களுக்கு விஜய் டெலி அவார்ட்ஸில் கிடைத்த விருதுகள் குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இளைஞர்களை அதிகமாக ஈர்க்க வைக்கிற ஒரு தொலைக்காட்சியாக இருந்துட்டு வருது. ரியாலிட்டி ஷோஸ் மூலியமாக முதல்ல ரசிகர்களை பிடித்த இவங்க அடுத்ததாக வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட சீரியல்கள் மூலியமாக இப்போ மக்களோட கவனத்தை ஈர்த்துட்டு வராங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை சீரியல், அய்யனார் துணை, பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, சின்ன மருமகள் இந்த மாதிரியான சீரியல்கள் எல்லாமே டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிற சீரியல்களாக இருக்குது. அண்ட் இப்போது ரசிகர்கள் பெரிதுமே எதிர்பார்த்த விஜய் டெலிவிஷன் விருதுகள் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ரீசெண்டாக விஜய் டெலிவிஷன் விருதோடைய ப்ரீலோட் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக நடந்தது. அந்த நிகழ்ச்சி இன்னைக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா மறுபடி டிவியில் ஒளிபரப்பாக இருக்குது. இந்த நிலையில் பிரம்மாண்டமாக நடந்த விஜய் டெலி அவார்ட்ஸில் மகாநதி அண்ட் அய்யனார் துணை சீரியலுக்கு கிடைத்த விருதுகள் விவரம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. ஃபைண்ட் ஆஃப் the year அப்படிங்கிற விருது பார்த்தீங்கன்னா நம்ம அய்யனார் துணை சீரியலில் சோழனா நடித்த நடிகர் அரவிந்துக்கு கிடைச்சிருக்குதான். அண்ட் சிறந்த ஜோடியாக மகாநதி சீரியல் காவேரி அண்ட் விஜய் ஜோடிக்கு தான் வந்துட்டு கிடைச்சிருக்குது. அதாவது ஃபேவரட் ஆன் ஸ்க்ரீன் பேர் அப்படிங்கிற அவார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விகா பேருக்கு வந்துட்டு கிடைச்சிருக்குது. ஸோ இதனால் இப்போ அய்யனார் துணை அண்ட் மகாநதி சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பியில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இந்த ரெண்டு சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.